முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அறுநூற்றி முப்பத்தி ஆறு மற்றும் ஐநூற்றி நாலின் மீ பெரு பொது வகுத்தி ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்களா? இப்போ இந்த மாதிரி மூணு நம்பர் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கொடுத்தாங்க கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் இது ரெண்டு மைனஸ் பண்ணும். இதுக்கு ரெண்டையும் மைனஸ் பண்ணால் டிஃப்ரென்ஸ் நமக்கு என்ன வரும்? டிஃப்ரென்ஸ் வந்து என்ன வரும்? Two forty. அதுக்கடுத்து வந்து இதனுடைய ரெண்டு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். Six thirty six minus five nought four, இதனுடைய டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? One thirty two. இப்போது இந்த ஒன் தேர்ட்டி டூவால் இந்த டூ ஃபார்ட்டியை ஜீரோ வர வரைக்கும் டிவைட் பண்ணிகிட்டே போகணும். One thirty two one thirty two into one one thirty two நூற்றி முப்பத்தி ரெண்டு. இது மைனஸ் பண்ணால் எயிட்டு ஜீரோ ஒன் not எயிட்டுன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த நம்பர் இருக்குல்ல, அதை இங்கே கொண்டு வரணும். ஒன் ஒன் தேர்ட்டி டூ நூற்றி எட்டு இன்ட்டு ஒன்று நூற்றி எட்டு. இப்போ இதில் நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எட்டு மைனஸ் பண்ணால் முப்பத்தி sorry four twenty four twenty four கிடைக்குமா? இப்போ இந்த நூற்றி எட்டை இங்கே கொண்டு வரணும். இந்த நாலு தொண்ணூற்றி ஆறு கிடைக்கும். ரெண்டு ஒன்று பன்னிரெண்டா? இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் இங்கே கொண்டு வரணும். பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. இப்போ ஜீரோ ஆயிடுச்சா? இப்போ எந்த நம்பரால் டிவைட் பண்ணும்போது ஜீரோ வருதோ அதுதான் ஹெச்சிஎஃப். இங்கே வந்து டுவெல்லால் டிவைட் பண்ணும்போது தான் ஜீரோ வந்திருக்கு. அப்போ ஹெச்சிஎஃப் வந்து டுவெல். Answer option D.